yogi யை நினைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு உலக கடித நாள். கடிதம்னா என்னன்னு நிறைய பேத்துக்கு தெரியாது பிள்ளைகளுக்கு. அதனால வந்து இன்னைக்கு கடித நாள் தம்பி, உனக்கு பிடிச்சவங்களுக்கு நீ கடிதம் எழுதுன்னு சொல்லியிருந்தேன். yogi வந்து எனக்கும் என் வீட்டுக்கார் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேத்துக்கும் அவன் எழுதியிருந்தான். அப்படி எழுதும்போது எனக்கு வந்து என்னோட நேர்மை பிடிக்கும், அம்மாட்ட நேர்மை பிடிக்கும்னு எழுதியிருந்தான். நேர்மைனா அதுக்கு என்ன அர்த்தம்னு அவனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனா அந்த வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணான்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி எங்க வீட்டுக்காருக்கு உதவியும் பாசமும் எழுதியிருந்தான். அவர் உண்மையாலுமே பாசக்காரர் தான், உதவி செய்யக்கூடியவர் தான். அதனால வந்து ரெண்டுமே வந்து அவன் மனசுல வந்து எப்படி பதிஞ்சிருக்கு, நம்மளை பத்தி என்ன நினைச்சிருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையாலுமே அதை படிக்கும் போது கண்ணீர் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும் ஒரு லெட்டர் எழுதி இந்த கடித நாள்ல வந்து நான் வந்து என்னுடைய மெமரிஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவங்க ரெண்டு பேருமே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு அதில் வந்து மெயினா நான் வந்து கோட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்டுங்க வந்து எனக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா என் ஃப்ரெண்டு mercy வந்து எனக்கு முத முதல்ல லெட்டர் எழுதுனுச்சு. அது வந்து நான் லெவன்த்து படிக்கும் போது அது எழுதி கொடுத்த mercy எழுதி கொடுத்த லெட்டரு இன்னமும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். அந்த லெட்டரை பார்க்கும் போதெல்லாம் mercy நம்ம மேல எவ்வளோ அன்பா இருந்திருக்கு, அப்படி இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு, அந்த அன்பு மாறவே இல்லை. அதே மாதிரி கீதாவும் எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கு, அதுவுமே நான் பத்திரமா பொக்கிஷமா வச்சிருக்கேன். அதை விட என் வீட்டுக்காரும் வந்து பாத்தீங்கன்னா நான் லவ் பண்ணும்போது லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு, அதையும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஸோ இவங்க மூணு பேரும் தான் எனக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் என் பையன் தான் எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கான். இந்த கடித நாள்ல உங்களுக்கு ஏதாவது மறக்க முடியாத கடிதம் யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.